போண்டா பஜ்ஜி தயாரிப்பாளர் போண்டா பஜ்ஜி சாப்பிட்றது தான் சங்கம் என்றும், பரோட்டா விற்பவங்க தயாரிப்பாளர் என்றும், ஆட்டோ ஓட்டுவங்க தயாரிப்பாளர் என்றும், அதாவது தேசிய விருது பெற்ற தமிழுக்கு பெருமை சேர்த்த இயக்குனர் சேரன் அவர்களுக்கு 5000 ரூபாய் மானியம் கொடுக்கணுன்ற அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சித்த விஷாலை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க ஒரு தயாரிப்பாளர் சங்கம், எப்படிப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் நடிகர் திலகமும் இலட்சிய நடிகரும் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் கலைஞானி கமலஹாசனும் விஜய், அஜித், சூர்யா
மாலை முரசு மைக்கு கீழே இருக்கு.
சதீஷ் மைக் கீழே இருக்கு.
18 கீழே இருக்கு மைக்.
சிறப்பான ஒரு
நியூஸ் 18.
ஆ
நடிகர்கள்லாம் இருக்கின்ற மத்தியில் ஒரு ஒரு புதுசாக ஒரு ஒரு விஷம் வந்து முளைத்து விட்டது. அதுதான் நடிகர் சங்கத்தில் விஷால். அவர் நடித்த அவர் முதல் அவருக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், தம்பி, நீ வந்து 1200 தயாரிப்பாளருக்கு நீ நன்மை செய்வானா? உன்னை வச்சு இப்ப படம் எடுத்த தயாரிப்பாளர் லிஸ்ட்டை படிக்கிறேன். திமிரு, சிவப்பதிகாரம், தோரண, சத்தியம், வெடி, சமரு, பட்டத்தியான, நான் சிகப்பு மனிதன், தீராத விளையாட்டு பிள்ளை, மருது, ஆம்பளை, கதகளி, பாயும்புலி, கத்தி சண்டை, இத்தனை படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் ரோட்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சதீஷ் மைக் கீழே இருக்கு.
அவங்க வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த 12 பேருக்கு நீ வாழ்க்கைக்கு ஏதாவது ஒளி ஏற்றி வை. யாரை ஏமாத்துற? 1200 பேருக்கு வழிகாட்டுவனு பொய்ய சொல்றேன். 4000 பேர் இருக்கிற நடிகர் சங்கத்தை நட்டாத்துல விட்டுட்டு இங்க இருந்து வர வேற யாருன்னா வைக்க வேண்டியதானே? உனக்கு அப்படி ஒரு ஆசை இங்க இங்க உன்னுடைய ஆட்சி நடக்கணும்னா நீ யாரையும் வேற யாரும் தேர்ந்தெடுக்க வேண்டியதானே? எதுக்கு இங்க ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் எப்படி உருப்படும்? எப்படி நீ செய்வ? உனக்கு தான் வசூலே இல்லையா? உன்னை தூக்கி குப்பையில போடுறாங்களே. உன் படத்தை வாங்கின அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் லாஸ் லாஸ் லாஸ்
அண்ணா தந்தி கொஞ்சம் கீழே இறங்க.
மாலை முரசு
நஷ்டம் கேட்ட அளவுக்கு வந்துட்டாங்களே.
தந்தி
உன் கூட வந்து நிக்கிற ஞானவேல் ராஜா அவர் எனக்கு சேட்டலைட் வித்து தர போறான்.
கீழே கீழே 18 நியூஸ் 18 கீழே இருக்கு.
அவர் எப்படி சேட்டலைட் விற்பார்? அவர் படம் சிங்க ரிலீஸுக்கு சந்தி சிரிச்சது. பாரம்பரிய சிவகுமார் குடும்பத்துல ஒரு தத்தேரி எடுத்து உட்கார வச்சுட்டு அவங்க படத்தை விட்டு 3 தடவை விளம்பரம் போட்டு சிங்கம் 3 ரிலீஸ் ஆகலையே.
ரகுண்ணா சரி நவருண்ணா.
ஏன் அது ரிலீஸ் இல்ல? அந்த வக்கீல் நீ வந்து எங்களை பார்த்து கேட்கிற, உன் படத்தை வித்து தரேன், உன் சேட்டலைட் வித்து தரேன், உனக்கு அந்த தகுதி இருக்குதா? முதல் வந்து உன்னை தயாரிப்பாளர் ஆக்குறது யாரு? ஜில்லுன்னு ஒரு காதல் கதை நான் எடுத்த படம் தானே, நான் தானே விட்டு கொடுத்தேன் உனக்கு. உனக்கு பைனான்சர் நான் தானே ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். மாயாவி படம் ரிலீஸ் பண்றதுக்கு போஸ்ட் ஓட்ட விட மாட்டேன்றாங்க, பேனர் வைக்க விட மாட்டேன். ஒரு உள்ளந்தாடு ஓனருக்கு நான் போன் பண்ணி அந்த பையன் ரசிகர் நல்லா ஹெல்ப் பண்ணுங்கடா, எங்களை பார்த்து ஏன் பேசுறியா?
வா மாலை முரசு கீழே இருக்கு மைக்கு.
சதீஷ் மைக் கீழே இருக்கு. சதீஷ்
உனக்கு அந்த தகுதி இருக்குதா? ஒரு படத்தை ரிலீஸ் பண்ற வக்கீல 3 தடவை ரிலீஸ் பண்ற சிவகுமார் குடும்பத்தை கஷ்டத்துல உண்டாக்குன நீ, கண்ணீர்ல உள்ள மிதக்க விட்ட நீ, உனக்கு என்ன தகுதி இருக்குது?
மதிமுகம்.
ஆரம்பத்துல முரளிதரன் ஆபீஸுக்கு வந்து எங்களோட வந்து எனக்கு ஒரு பதிவு கொடுன்னு தானே கேட்டேன். உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சோன்னா தானே இப்ப நீ வேற வேற ஒரு ரூட்ல போய் வழி பண்ற. நிக்கிறவங்க யாரு? உன் பக்கத்துல நிக்கிறவங்க பாத்தியா? பிரகாஷ்ராஜ் காய்ச்சிட்டே கொடுக்காத எத்தனை எத்தனை படம் எவ்வளவு நஷ்டப்பட்டு பிரகாஷ்ராஜ் நான் மதிக்கிறேன் மனுஷனா, ஆனா நடிகனா நம்ம மதிக்கல. காரணம் என்னன்னா அவர் வந்து அவருக்கு ஆந்திரா பிலிம்ஸ்ல 2 முறை ரெட் கார்டு போட்டு தயாரிப்பாளருக்கு நான் கோஆபரேஷன் பண்ண தொட்டு உனக்கு தகுதி இல்லை, உங்களை நாங்கள் புக் பண்ண மாட்டோம். அதுக்கு எத்தனை போராட்டம், எத்தனை மன்னிப்பு, எத்தனை முறை பணிஞ்சு போய் அவங்க கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு நீ போய் நின்று வேலை செய்யற. உனக்கு நடிகர் தயாரிப்பு சங்கம் உனக்கு என்ன கஷ்டம் இருந்தது? எங்களுக்கெல்லாம் ஒத்துமில்லைன்னு ஏளனம் பண்றேன், ஏகடி பண்றேன், இல்லி நகையாடுறேன்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்க திறமைக்கு ஒரு ஒரு தேர்தல்னா 10 பேர் போட்டியிட தான் செய்வாங்க. அவங்க சாதனை சொல்லி அவங்க எதிர்கால திட்டத்தை சொல்லி செய்வாங்க.
புதிய தலைமுறை மைக்கு மேல படி.
அப்படி இல்லாம ஒரே ஆள் தான் போட்டின்றது நீ எதுக்கு அப்படி சொல்ற? 4 பேர் போட்டிட்டுமே, 4 பேர் நல்ல கருத்து சொல்லட்டுமே, நல்லது தானே செய்ய போறாங்க. பிரகாஷ்ராஜ் தப்பு, இந்த மாதிரிலாம் நீ செய்யவே கூடாது. உனக்கு கால் சீட்டு கொடுத்து ஒழுங்கா நடிக்க போ. அதுக்கு வேற யாருன்னா எடுத்து வந்து உட்கார வை.
அண்ணா ஆட்டாதீங்கண்ணா, பின்னாடி.
உன் சார்பில் இருக்கிற யாராவது வரட்டும், வேணான்னு சொல்லு.
அண்ணா உங்க கேமரா ரொம்ப முன்னாடி வந்துருச்சு.
எதுக்கு மொழி வாரி, இனம் வாரி, மதம் வாரி இதெல்லாம் வேணாங்க. ஒரு கூட்டு குடும்பமா நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம்.
சூரியன்
இதெல்லாம் ஒரு பிரிவினை நீ தூங்கலாமா? உன் பேச்சு அதுக்கு அடித்தளம் அமைக்கலாமா? திருந்திக்க திருத்திக்க திருத்திக்க பிரகாஷ்ராஜ், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். விஷாலை பத்தி சொல்ல வேண்டியதுதான். அங்க நடிகர் சங்கத்துல ஒரு சுடுகாட்டா ஆகிட்டாரு. நடிகர் சங்கத்தை கட்டவே இல்லை. பாவம் 40 வயசாயிடுச்சு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணின்னு குழந்தை பெற்று போட்டு வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்து. புரியுதா? விஷத்தை வச்சுன்னு விஷால் பேர் வச்சுன்னு இருக்காரு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இது எப்படிப்பட்ட பாரம்பரிய தயாரிப்பாளர் சங்கம்? நாசருக்கு சொல், நாசர் எவ்வளவு தங்கமான மனிதர். அவருக்கு ஒரு சமதர்ம பூங்காவா இருக்கக்கூடிய நாசருக்கு தலைகுனி ஏற்படுத்துறிய ஒரு தலைமைக்கு கட்டுப்படுறியா? நீ தலைமை பேச வேண்டியது நீ எப்படி பேசலாம்? உனக்கு அந்த இடம் கொடுத்துருக்காங்க. நாசர் அவர்களே, இந்த தம்பியால் உங்களுக்கு அவலமும் அவமானமும் தான் மிஞ்சும். அதனால் இந்த தம்பிக்கு புத்திமதி சொல்லி அந்த இடத்துக்கு வேறு ஒருவரை எடுத்துட்டு வந்து இந்த சங்கத்தை நல்ல வழி நடத்துமாறு நான் கூறிக்கொள்கிறேன்.
சதீஷ் கீழே இருக்கு. சதீஷ்
திரும்பவும் ஏதாவது ஒன்று தயாரிப்பாளர் இழிவுபடுத்தினால் திரும்ப உன்னுடைய அடுத்த கட்டம், ஒருத்தன் புலின்னு எடுத்தா பாயும் புலின்னு வைக்கிறேன் டைட்டில், ஒருத்தன் இளைய தளபதினு வச்சா புரட்சி தளபதினு வைக்கிறேன். இங்கேயே உனக்கு ஒத்துமை இல்லையா? இதுக்கே வழி இல்லையா?
மைக்கு கொண்டு நேரா மூஞ்சி நேரா வச்சிருப்பா.
எத்தனை படம் பாக்கி, எவ்வளவு பாக்கி,
மாலை முரசு
வாயில வச்சு.
எவ்வளவு நீ கட்டணும்?
மதிமுகம் கீழே இருக்கு.
அதுக்கெல்லாம் வழி தாண்டி வழி இதுல வேற நீ ஒரு அரசியல் வந்து ஒரு பிரிவு, இந்த பிரிவுல எத்தனை கிளை பிரிவு இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன பர்சன்டேஜ், இதெல்லாம் கேட்கறிய.
ஹெட்லைன்ஸ் கீழே இருக்குப்பா.
எதிர்காலத்துல நீ அரசியல் நுழைக்கிறதுக்கு தயாரிப்பா சங்கம் என்ன ஒரு சம்மான ரத்தன கம்பளம் விற்குமா?
தலைமுறை கீழே இருப்பா லைட்டா.
சொல்லிக்கிற கேட்டுக்கோ. இனி நீ திருந்து முதல்ல ஒழுங்கா நடிக்க கத்துக்கோ. நடிக்கவே தெரியல உனக்கு, நடிக்க கத்துன்னு அதுக்கப்புறம் நீ பயணி கலை உலகத்துல பயணி. இதெல்லாம் போய் ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க பாருங்க, கஷ்டமா இருக்கு.
சார், அடுத்த கட்டமா நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்களா? என்ன
தேர்தலில் சரியான முடிவு அவருக்கு கிடைக்கும், அதுக்கப்புறம் நடவடிக்கை.